வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போற ஆசனம் சுப்த வஜ்ராசனம். சுப்த என்றால் முழுமையான, முழுமை பெற்ற வஜ்ராசனம் என்று அர்த்தம். சாதாரணமாக வஜ்ராசனத்தில் அமர்வதை விட மல்லாந்து படுத்து வஜ்ராசனத்திலே அமரும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய பலன்கள் ஏராளம் ஏராளம். இந்த சுப்த வஜ்ராசனத்தை நாம் பயிற்சி செய்யும் பொழுது முக்கியமாக நம்முடைய கால்களிலே இருக்கக்கூடிய சயாட்டிகா என்கிற நரம்பு பிரச்சனை நம்மை விட்டு அகன்று விடுகிறது. ஆரம்பத்திலேயே நாம் இந்த சுப்த வஜ்ராசனத்தை செய்து வந்தால் சயாட்டிகா பிரச்சனை வராமல் நாம் தவிர்த்து விடலாம். இரண்டாவது, காவல்துறையிலே பணிபுரிகின்ற சகோதர சகோதரிகள், ஆசிரிய பணியிலே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், பேருந்திலே இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் நின்று கொண்டே பணிபுரியக்கூடிய பணியிலே ஈடுபடுகிறார்கள். ரெஸ்டாரண்ட் வெயிட்டர்ஸ் கூட அப்படிதான் இருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய இன்னொரு நோய் varicose vein என்கிற இந்த நரம்பு சிக்கல் நோய். அப்படியே கொத்து கொத்தா காலில் இருக்கும். அந்த நரம்பு சிக்கல் நோய் வராம இந்த சூப்த வஜ்ராசனம் நாம் செய்தால் அதை தவிர்த்து விடலாம். ஆரம்ப நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு அருமருந்து. ரெண்டாவது, அடிவயிற்றிலே இருக்கக்கூடிய இந்த ஊளைச்சதை அல்லது தொப்பை வயிறு உடையவர்கள் சுப்த வஜ்ராசனத்தை பயிற்சி செய்தால் அந்த சதை அதிகமாக இருக்கக்கூடிய கொழுப்பினை நன்கு கரைத்து ஒரு அருமையான சிக்ஸ் பேக் வயிற்றினை பெறுவதற்கு இந்த ஆசனம் நமக்கு உதவுகிறது. மல்லாந்து படுக்கும்போது நம்முடைய மார்பு விரிவடைகிறது. இரண்டு மடங்கு மூன்று மடங்கு ஆக்சிஜன் என்கிற தூய பிராணவாயு நம்முடைய நுரையீரலுக்குள்ளே சென்று வருவதால் உடல் நலம் நமக்கு பன்மடங்கு பெருகுகிறது. இரத்த ஓட்டம் உடல் முழுவதும் சீரடையக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. முதுகு வலி, இடுப்பு வலி மற்றும் தோள்பட்டையிலே வலி இருக்கக்கூடியவர்கள் மற்றும் கழுத்திலே ரொம்ப நேரம் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணி கொஞ்சம் கழுத்து வலி உள்ளவங்கெல்லாம் இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சுப்த வஜ்ராசனம் ஒரு மிகச்சிறந்த அற்புதமான ஆசனம்.
பிராணாயாம பயிற்சியிலே பிலாவினி என்று ஒரு பிலாவினி பயிற்சி இருக்கிறது. அந்த பிலாவினி பயிற்சியை செய்து நாம் இந்த சுப்த வஜ்ராசனத்திலே நாம் தண்ணீரிலே நாம் சென்றால் பலூன் போல மிதக்கலாம். அது ஒன்றும் மேஜிக் கிடையாது. சாதாரணமாக நம்மை மிதக்க வைக்கக்கூடிய ஒரு தன்மை நம்முடைய உடம்புக்கு உண்டு. அதை பற்றி நாம் தெரியாமல் இருக்கிறோம். உடம்பு கல் அல்ல, உடம்பு ஒரு அற்புதமான பலூன். அப்படி பல பலூன் நல்ல பலன்களை நமக்கு தரக்கூடிய சுப்த வஜ்ராசனம் எப்படி செய்வது என்று பார்ப்போமா? இப்போது இந்த சுப்த வஜ்ராசனத்தை எப்படி செய்வது என்று பார்ப்போம். நல்ல தரையிலே ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கால்களை நீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும், பார்வை நேராக இருக்கட்டும். சிரித்த முகத்தோடு மெதுவாக வலது காலை மடித்து தரையிலே மடித்து பிட்டத்தை அதன் மேல் வைக்கின்றோம். இதே நிலையிலே மிக மெதுவாக இடது காலையும் மடித்து அழகாக நாம் வஜ்ராசனத்திலே அமர்கிறோம். இப்பொழுது மிக மிக மெதுவாக கால்களை விரித்து வலது முழங்கையை பின்னால் தரையில் ஊன்றி இடது முழங்கையையும் பின்னால் ஊன்றி அப்படியே சுகமாக தரையில் படுத்துக் கொள்ளலாம். இதிலே தூங்கலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம். அற்புதமானது. இப்ப பாருங்க எவ்வளவு கம்ஃபர்டபுளா படுத்திருக்கிறாங்க இந்த சிறு வயதுல. இப்பொழுது நம்முடைய வலது கையை தூக்கி தரையின் நம்முடைய தலையின் பின்னால் வைத்து, இடது கையையும் தூக்கி தலையின் பின்னால் வைத்து அப்படியே அழகான தலையணை சாஃப்ட் பில்லோ மேல தலையை வச்சு அப்படியே கண்களை மூடி சுகமாக உறங்குகிறார்கள் பாருங்கள். ஆனா இந்த ஆசனம் பார்ப்பதற்கு எளிமையாக தெரிந்தாலும் மிகுந்த பலன்களை தரக்கூடியது. இவருடைய மார்பு பகுதி எப்படி விரிந்திருக்கிறது, நுரையீரல் அவ்வளவு கொள்ளளவு கொண்ட நுரையீரலாக மாறிவிடும். நமக்கு கால் நரம்புகள் எல்லாம் வலிமை பெறுகின்றன. இப்பொழுது கண்களை மூடி அவர்கள் அந்த ஆசனத்தினுடைய சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசனத்தை பிரிக்கும் பொழுது, மீண்டு வரும் பொழுது இதில் மூன்று நிமிடங்களிலிருந்து முப்பது நிமிடங்கள் வரை நாம் இருக்கலாம். மிக மெதுவாக இப்பொழுது இந்த தலையிலே வைத்திருக்கக்கூடிய கைகளை பிரித்து இடது கையை த இடது கை வலது கையை மெதுவாக தரையில ஊன்றி, அப்படியே வலது கையை ஊன்றி இடது கையை ஊன்றி மெதுவாக எழுந்து மிக மெதுவாக வலது கால் இடது கால்களை பிரித்து நீட்டி தரையிலே அமரலாம். இரத்த ஓட்டத்தை சீராக்குவதற்காக கால்களை நல்லா தேய்த்து விட்டு கொள்ளலாம். ரெண்டு நிமிடத்திலிருந்து மூன்று நிமிடம் நாம் தினமும் செலவழித்தால் நிச்சயமாக நாம் வந்து மருத்துவமனைகளுக்கு செல்ல வேண்டிய தேவையே இருக்காது. ஒரு அற்புதமான ஒரு ஆசனம் இது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.